பொட்டு வச்சு பூ முடிச்சு புன்னகையும் தானும் போட்டு, பொட்டு வச்சு பூ முடிச்சு புன்னகையும் தானும் போட்டு, மின்னழக பார்க்கையிலே அம்மா, நீ பின்னழக பார்க்கலையே அம்மா, அம்மா. ஸ்டவ் அடுப்பு முதல் கொண்டு நீ எனக்கு வாங்கி தந்தாய், ஸ்டவ் அடுப்பு முதல் கொண்டு நீ எனக்கு வாங்கி தந்தாய். புதுசா ஒரு கேஸ் அடுப்பு அம்மா, என் மாமியாளோ வச்சிருக்க அம்மா, அம்மா. செவுத்துல மைதடவி சேர்ந்திருந்தோம் ரெண்டே பேரும், செவுத்துல மைதடவி சேர்ந்திருந்தோம் ரெண்டே பேரும், செவுருடிய மைகரையோ அம்மா, சேருறது எந்த காலம் அம்மா, அம்மா. கூடத்தில மைதடவி கூடியிருந்தோம் ரெண்டே பேரும், கூடத்தில மைதடவி கூடியிருந்தோம் ரெண்டே பேரும், கூடடிய மைகரையோ அம்மா, நம்ம கூடுறதும் எந்த காலம் அம்மா, அம்மா. தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே அம்மா, தானே நன்னே நன்னே நானே அம்மா, அம்மா. அரை பவுனு சங்கிலிக்கும் அரும்பழைச்சோ மாட்டேலுக்கும், அரை பவுனு சங்கிலிக்கும் அரும்பழைச்சோ மாட்டேலுக்கும், ஒண்ணுமில்லை என்று இருந்தேன் அம்மா, எல்லாம் வந்து நந்து போச்சே அம்மா, அம்மா. மாவு இடிக்கையில மைதா மாவு தொல்லையில, மாவு இடிக்கையில மைதா மாவு தொல்லையில, மழை பொருத்தமில்லை அம்மா, மாமா மக சொந்தமில்லை அம்மா, அம்மா. தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னை நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே அம்மா, தன்னை நானே நன்னே நன்னே நானே அம்மா, அம்மா. பணக்கார குடும்பம்னு பார்த்து என்ன கொடுத்தீங்களே, பணக்கார குடும்பம்னு பார்த்து என்ன கொடுத்தீங்களே, பணக்காரர் எசுறதே அம்மா, நீங்க பக்கம் வந்து பாருங்களே அம்மா, அம்மா. பச்சரிசந்தட்டியிலேயே பால் ரோட்டா கையிலேயே, பச்சரிசந்தட்டியிலேயே பால் ரோட்டா கையிலேயே, பச்சரிச தின்னாமவ அம்மா, உங்க பக்கம் வந்து எங்களமும் அம்மா, அம்மா. நெல்லரிசந்தட்டியிலேயே நெய் ரோட்டா கையிலேயே, நெல்லரிசந்தட்டியிலேயே நெய் ரோட்டா கையிலேயே, நெல்லரிச தின்னாமவ அம்மா, நானெத்தான் வந்து எங்களமும் அம்மா, அம்மா. தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே அம்மா, தானே நன்னே நானே நன்னே அம்மா, அம்மா. தெக்குத்தி செம்பூரட்டா தென்மதுரே சேர்கணக்கா, தெக்க நல்ல பிறந்தவளோ அம்மா, உன் தேசம் வர எங்களமோ அம்மா, அம்மா. தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே, தன்னானே நானே நானே அம்மா, தன்னே நானே நன்னே நன்னே நானே அம்மா, அம்மா. தெக்குத்தி சீமையில் தென்பாண்டி நாட்டிலே தினந்தோறும் ஆடுற தங்கச்சி, நான் சொல்வதை கேட்டாக்க துன்பங்கள் விலகிடும், என்னாலும் நானும் தன் உன் கட்சி. தெக்குத்தி சீமையில் தென்பாண்டி நாட்டிலே தினந்தோறும் ஆடுற தங்கச்சி, நான் சொல்வதை கேட்டாக்க துன்பங்கள் விலகிடும், என்னாலும் நானும் தன் உன் கட்சி. கட்ட உடைச்சவன் கடனாளி ஆகுறான், கள்ள நோட்டுக்காரன் முதலாளி ஆகுறான். கட்ட உடைச்சவன் கடனாளி ஆகுறான், கள்ள பேச்சுக்காரன் முதலாளி ஆகுறான். அப்பப்பா அதிகாரி அதிகாரம் பண்ணுறான், ஏனென்று கேட்டாக்க வேலை இல்லைங்கிறான். தெக்குத்தி சீமையில் தென்பாண்டி நாட்டிலே தினந்தோறும் ஆடுற தங்கச்சி, நான் சொல்வதை கேட்டாக்க துன்பங்கள் விலகிடும், என்னாலும் நானும் தான் உன் கட்சி. சின்னஞ்சேரி சொல்லா சினிமாவை பார்த்துட்டு தெருவோரம் நின்னுட்டு சீட்டி அடிக்குது. சின்னஞ்சேரி சொல்லா சினிமாவை பார்த்துட்டு தெருவோரம் நின்னுட்டு சீட்டி அடிக்குது. முகமூடி கொள்ள தினமும் நடக்குது, ஏனென்று கேட்டாக்க உசுருமே போகுது. முகமூடி கொள்ள தினமும் நடக்குது, ஏனென்று கேட்டாக்க உசுருமே போகுது. தெக்குத்தி சீமையில் தென்பாண்டி நாட்டிலே தினந்தோறும் ஆடுற தங்கச்சி, நான் சொல்வதை கேட்டாக்க துன்பங்கள் விலகிடும், என்னாலும் நானும் தன் உன் கட்சி.